மத்திய பிரதேசத்தில் உள்ள சத்னா மாவட்டம் கோதி தாலுகா நாயகா கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான ராம்ஸ்வரூப் என்ற விவசாயிக்கு கடந்த ஜூலை இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வழங்கப்பட்ட வருமான சான்றிதழ் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியது. காரணம், அதில் அவருடைய ஆண்டு வருமானம் வெறும் மூன்று ரூபாய் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனைக் கண்ட இணையவாசிகள் இந்தியாவின் மிக ஏழை மனிதர் ராம்ஸ்வரூப் என்று குறிப்பிட்டு அவரது புகைப்படத்தை வைரலாக்கினர். முதலில் வழங்கப்பட்ட சான்றிதழை பார்த்தால் அவருக்கு மாதம் இருபத்தைந்து பைசா மட்டுமே வருமானமாக இருந்திருக்கும் என விமர்சித்தனர். இந்த நிலையில் தாசில்தார் சௌரப் திவேதி, இது ஒரு எழுத்துப்பிழை, அதை நாங்கள் திருத்திவிட்டோம் என்று விளக்கமளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஜூலை இருபத்தைந்தாம் தேதி புதிய வருமான சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதில் அவரது ஆண்டு வருமானம் முப்பது ஆயிரம் ரூபாய், அதாவது மாதத்திற்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் என மாற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து ராம்ஸ்வரூப்பிற்கு முதலில் வழங்கப்பட்ட சான்றிதழை மத்திய பிரதேச காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்து இந்தியாவின் மிக ஏழை மனிதரை கண்டுபிடித்திருக்கிறோம் என குறிப்பிட்டது. இதனால் அரசியல் அரங்கில் இந்த விவகாரம் பரபரப்பான பேசுபொருளாக மாறியது.